அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 11வது ராசியாக இருக்கக்கூடிய கும்ப ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் 26ஆம் தேதி அன்றைக்கி அமாவாசை நடக்கிறதுக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு சில பல கிரகங்களுடைய மாற்றங்களானது நடக்குது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளின் அடிப்படையில் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது, அதாவது கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயம் நீங்கள் வந்து பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம ராசிக்குள்ள ராகு சனி சஞ்சரித்து மனதில் சஞ்சலங்களையும் ஆசைகளையும் உண்டாக்கும் நிலையில் குரு பகவான் 5வது இடத்துல இருந்து ராசியை பார்ப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சி ஒவ்வொன்றுமே வெற்றியாகும். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தால் அமைதியாக இருந்து வந்தவங்க இனி வேகமாக செயல்பட தொடங்குவாங்க. மீண்டும் உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்க போகுது. வேலைக்காக முயற்சி எடுத்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். மன குழப்பம் விலகும். 9வது இடத்திற்கு குரு பார்வை உண்டாவதால கோயில் வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. பெரிய மனிதர்கள் துணையாக உங்களுக்கு இருப்பாங்க. மேலும் 11வது இடத்திற்கு குரு பார்வை உண்டாவதால வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கும் பிரிந்தவர்களுக்கும் புதிய உறவு உண்டாகும். இந்த நேரத்தில் ஜூன் 8 வரைக்கும் நட்சத்திராதிபதி 6ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவர் நீச்சம் அடைந்திருப்பதால் அவரால் உங்களுக்கு உண்டாகும் பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்காமல் போகும். மேலும் மே மாதம் 16ஆம் தேதி முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக அமைஞ்சு முடிஞ்சனால உங்களுக்கு நிறைய விதமான மாற்றம் கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை ஒரு நல்ல தீர்வுக்கு வரும். அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே 26, 27. செய்ய வேண்டிய பரிகாரம் குரு பகவானை வழிபட்டு வர வாழ்க்கையில் வளம் உண்டாகும். மேலும் சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுக்கு வழியில் செல்ல வைப்பார். அதாவது ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் ராகு பகவானால் உங்கள் ஆசைகள் அதிகரிப்பார். குறுக்கு வழியில் செல்ல வைப்பார். கேது நட்புகளுக்கிடையே விரிசலை ஏற்படுத்துவார். கணவன் மனைவி ஒற்றுமையில் இடைவெளி உண்டாகக்கூடும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் பாதிப்பு தோற்றுவிப்பார். இந்த நேரத்தில் ஜூன் 8 முதல் செவ்வாயும் 7ஆம் இடத்துல சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களில் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன வந்தாலும் எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும் என்ற நிலை உங்களுக்கு இருக்கும். பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானின் பார்வையால் ஜென்ம ராகு சனியால் ஏற்படும் பாதிப்பு உங்களை நெருங்க விடாமல் போகும். உங்கள் செல்வாக்கு உயரக்கூடும். நேற்றைய எண்ணம் பூர்த்தியாகும். தள்ளி போன முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் நல்லபடியாக அமையும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். சொத்து, சுகம், வண்டி வாகனம் என்ற கனவு நனவாகும். வருமானம் பல வழிகளில் இருந்து வர ஆரம்பிக்கும். பெரிய மனிதர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவே ஆதரவு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிப்படை வசதி உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்க போகுது. அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை கிடைக்க போகுது. தற்காலிக பணிகளில் சிலருக்கு வேலை நிரந்தரமாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே 26, 31. செய்ய வேண்டிய பரிகாரம் காளி அம்பாளை வழிபட்டு வர சங்கடங்கள் விலகும். மேலும் பூரட்டாதி 1 மற்றும் 2, 3 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த சங்கடம் இல்லாமல் போகும். குரு பகவானின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் உங்கள் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். நேற்றைய கனவு நனவாகும். தடைப்பட்டு வந்த முயற்சி வெற்றியடையும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு அனைத்துமே விலகப் போகுது. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இதனை நாளும் அமைதியாய் காத்து வந்திருக்கக்கூடிய நீங்கள் இனி வேகமாக செயல்பட தொடங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் வேலை பளு கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 6. செய்ய வேண்டிய பரிகாரம் சனிக்கிழமை தோறும் சனி பெருமானுக்கு விரதம் இருந்து காக்கைக்கு சாதம் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலுமே அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்ல விதமான மாற்றத்தை கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட சனிக்கிழமை அன்று சனி பெருமானுக்கு, அதாவது சனீஸ்வரருக்கு விரதம் இருந்து வாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கூடிய விரைவில் அவர் நிச்சயமாக கொடுப்பாரு. மேலும் சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசினர் நிலையற்ற மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. இருப்பினும் கூட இவங்க குடும்பம் மற்றும் பணியிடத்தில் ஓரளவு ஆளுமை திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களிடம் கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நீதி சட்டம் சார்ந்த விஷயங்களில் சரியாக நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு அநீதியையும் பொறுத்து கொள்ள மாட்டாங்க. தங்களின் வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்த விருப்பமுடையவங்களாக காணப்படுவாங்க. தங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள விருப்பமுடையவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க அறிவாளிகளாகவும் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் செயல்படக்கூடிய இருப்பாங்க. மேலும் கும்பராசியை சேர்ந்தவங்க எதையும் ஆழமாக சிந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் இவங்களுக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பிறரிடம் நேசமாக நடந்து கொள்வாங்க. வெளிப்படையாகவும் பேசக்கூடிய இவர்களிடம் கருணை உணர்வு அதிகமாக இருக்கும். பேராசை அதிகமாக இருக்காது. பிறருக்கு உதவ தயாராக எப்பொழுதுமே இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. புத்தகம் வாசிப்பது மற்றும் எழுதுவதில் விருப்பம் அதிகமாக இவங்க கிட்ட இருக்கும். மேலும் லட்சியத்தன்மை கொண்டவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. தங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க நினைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு வேலை அல்லது தொழில் செய்தாலுமே அதில் வெற்றி பெற கடின உழைப்பு மேற்கொள்வாங்க. சனியின் தாக்கம் அதிகமாக உள்ள இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையிலும் நீதிபதிகளாகவும் ஆசிரியர், ஆராய்ச்சியாளர்கள், வணிகஸ்தாரர்கள் போன்றவர்களாக செயல்படுவாங்க. தங்களுடைய துறையில் உயர் அதிகாரிகளாக விளங்க வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் சிறந்த ஆலோசகராகவும் இவங்க செயல்படுவாங்க. பணியிடத்தில் குழு தலைவராகவும் மேலாளராகவும் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கும்பராசியை சேர்ந்தவங்க எதிலும் கண்ணியமாக செயல்படுவாங்க. காதல் விஷயத்தில் இவங்களுக்கு அதிகமாக நாட்டம் இருக்காது. பாரம்பரிய திருமணத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில் தங்களுடைய துணையின் முயற்சிகள் மற்றும் ஆசைகள் அனைத்தையுமே நிறைவேற்ற முயற்சி எடுப்பாங்க. மேலும் குடும்பத்தில் அமைதியையும் மரியாதையும் காக்க அதிகமாக முயற்சி எடுப்பாங்க. தங்களுடைய கொடுத்த வாக்குறுதிகளை முடிந்தவரை நிறைவேற்ற முயற்சி எடுப்பாங்க. மேலும் கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தின் 3 மற்றும் 4ஆம் பாதங்களும், சதயம் நட்சத்திரம் பூரட்டாத்தி 1, 2, 3 பாத நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. மேலும் கும்பராசிக்கான பஞ்சபூத உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா காற்று. கும்பராசிக்கான அதிபதி சனி பகவான். கும்பராசினர் கடின உழைப்பாளிகள் மற்றும் ஆழ்ந்த சிந்தனவாதிகளாக இருப்பாங்க. மேலும் ஜோதிடத்தில் இந்த ராசி 11வது இடத்துல வரக்கூடிய ராசியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மே மாதம் 26ஆம் தேதி அமாவாசையானது நடக்க இருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அடிப்படையின்படி உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டமானது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கும்பராசி நேர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அல்லது சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.